நான் சொன்னா பழிக்கிறதுக்கு நானா ஜோதிடர் செல்வியா? ஜோசியம் சொல்லி பழிச்சிட்டு உங்களுக்கு சுக்கிரன் 8ல இருக்கான், சனி 4ல இருக்கான், இவங்க கூட்டணியில யார் இருக்கான்னு பார்க்கணும், அவ்வளவுதான் பாயிண்ட். கூட யார் இருக்கான்னு பார்க்கணும், அவ்வளவுதான் பாயிண்ட். அது சரியா வந்துச்சுன்னா கணக்கு சரியா போயிடும். திரு KS அழகிரி அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர். இப்போ நான் கடைசி அப்போ சமீபமாக லேட்டஸ்டாக நான் பேட்டி எடுத்திருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பேட்டிக்கு போன உடனே அண்ணன் என்கிட்ட கேட்டாரு, இப்பெல்லாம் pandey நீங்க ஓப்பனாகவே பிஜேபி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட ரொம்ப அடக்கத்தோடு சொன்னேன், அண்ணா நான் இது வரைக்கும் சொன்னல ஏதாவது ஒன்று பொய்ன்னு சொல்லிருக்கேன், நான் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு. நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணனா இல்லையாங்கிறத அப்புறம் விட்டுருங்க, நான் சொன்னதுல ஒண்ணு பொய் சொல்லிட்டியப்பா, நீ narendramodi வந்து இத்தனை பேர் 80 கோடி பேருக்கு 5 வருஷம் இலவசமா தானியங்கள்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாருன்னு சொன்னி, அப்படி கொடுக்கலையே அப்படின்னு பொய் சொல்லிட்டியப்பா சொல்லியிருக்கேன், நான் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு. அவர் செய்யறாரு, நான் சொல்றேன். பிஜேபி தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சியா வளர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றேன். நான் சொன்ன போது சங்கினாங்க. அதுக்கப்புறம் 5 கருத்து கணிப்பு வந்துருச்சு. டைம்ஸ் நவுல சொல்றாங்க, CNNல சொல்றாங்க, இந்தியா டுடேல சொல்றாங்க, puthiya thalaimurai சொல்றாங்க. எங்க சித்தப்பா பையன் அப்படின்னு சொன்னா கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, பிரசாந்த் கிஷோர் பாண்டேவும் சொல்லிட்டாரு. இவ்வளவு பேர் சொல்லிட்டாங்க. அப்ப நான் வந்து ஓகே சங்கி நான் சொன்னேன், இத்தனை பேருமா? அப்ப யோசிக்க வேண்டியது, கண்ணு முன்னாடி சில மாற்றங்கள் தெரிகிறது, கண்ணை மூடிக்கொண்டு மாற்றங்கள் நடக்கவில்லை என்று சொன்னால் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் அர்த்தம். அவ்வளவுதான் நான் சொல்ல வர பாயிண்ட். இப்ப காங்கிரஸ் கட்சி இப்படி இருக்குது, டிஎம்கே அலைன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. நான் திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு தேதிக்கு திமுக கூட்டணி சாதாரணமாக 30 இடங்களை வென்றுவிடும். திமுக கூட்டணி சாதாரணமாக 30 இடங்களை வென்றுவிடும். அதற்கு மேல நீங்க ஒண்ணு விரும்புனீங்க அப்படின்னா, இல்ல பாஸ் pandey சொல்றது தப்பு, இந்த முறை பாண்டேயோட கணிப்பை நாங்க பொய்யாக்க போறோம், திமுக 30 அடிக்க போறது இல்ல, நாங்க பாரு என்ன பண்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு தேவை ஹார்ட் ஒர்க். திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் சொல்றார், அவருடைய தொண்டர்களுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயம், வெறி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னார். ஜஸ்ட் இமேஜின், வெறி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கணும்னாரு. காலையில 12 மணிக்கு மதுராந்தகத்துல எண்மண் எண் மக்கள் யாத்திரை, 2 மணிக்கு வண்டி ஏறி மதுரைக்கு போய் 4 மணிக்கு அங்க மதுரையில வேற ஒரு சமுதாய கூட்டத்துல ஒரு மாநாட்டுல பேச்சு, 6 மணிக்கு திரும்ப வண்டி ஏறி 7 மணிக்கு சென்னை வந்து செங்கல்பட்டுல திரும்ப எண்மண் எண் மக்கள் யாத்திரை. இந்த உழைப்பு வேற யாருக்கா சாத்தியப்படுமா? இந்த உழைப்பு அவர் கொடுக்கிறாரு. அப்படி ஆசைப்படுற நீங்க கொடுக்குறீங்களா? அம்மா சொன்னாங்க, அதுதான் நான் சொன்னேன். ஒவ்வொருத்தரும் உழைத்தால் தான் சாத்தியம். உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்தா சாத்தியம் இல்லை. உலகம் ரொம்ப மோசம் சார், பாலிடிக்ஸ்லாம் ஒர்சு சார், இந்த அரசியல்வாதிகள்லாம் சுடணும் சார். அப்படி தத்துவம் பேசினா கதைக்காது. You be the change.
You be the change. இந்த நாட்டுடைய பிரதமர், உலக நாட்டு தலைவர்கள் காலில் விழுகிறார்கள், உலக நாட்டு தலைவர்கள் காலில் விழுகிறார்கள். அந்த பாரத பிரதமர் narendramodi யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறத ராத்திரி 10:30 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிச்சுட்டு பகல்ல விடிகாலையில 3 மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறார். விடிகாலையில 3 மணிக்கு தேவையா சார் அந்த ஆளுக்கு? சார் நாளைக்கு கேண்டிடேட்ஸ் முடிவு பண்ண சார், காலைல பாப்போம் 10 மணிக்கு சொல்லலாம்ல? புரியுதுங்களா நான் சொல்றது? கேண்டிடேட் ஃபைனலைஸ் பண்ண சார், காலைல 10 மணிக்கு வாங்கன்னு சொல்லலாம்ல. ராத்திரி 10 மணிக்கு உட்கார்ந்து விடிகாலையில 3:30 மணிக்கு அவர் முதல் ஆளா கிளம்பி போறார். அதுக்கப்புறம் 4:30 மணிக்கு அப்புறம் மத்த எல்லாரும் கிளம்பி போறாங்க. திரு சரத்குமார் அவர்கள் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோட இணைச்சார். அதற்கான ஃபைனல் கான்வர்சேஷன் எத்தனை மணிக்கு நடந்தது தெரியுமா? முத நாள் ராத்திரி 2 மணிக்கு. 2 மணி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ராத்திரி? இப்ப மட்டும் ராத்திரி 2 மணிக்கு உலகம் உறங்கிக் கொண்டிருந்த போது தன்னுடைய கட்சி இணைப்பை பற்றி திரு சரத்குமாரும் திரு அண்ணாமலையும் பேசிக் கொண்டிருந்தார்கள். உழைப்புன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிராதா? எப்படி அது உழைக்க முடியும்? அவர் சொன்ன அந்த வெறி இருந்தால் மட்டும்தான் வெற்றி நிச்சயம். வெறுமன வெற்றி வந்து நிக்காது, அந்த வெறி இருக்கணும். அப்படி இருக்கிறா பாருங்க, திமுக பிரமாதமான கூட்டணி இருக்குது, அற்புதமான கூட்டணி இருக்குது. 2019 வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார்கள், 2021 வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார்கள். இப்ப 2024 மாத்தணும்னா அதுக்கு உங்கள்ட்ட கடுமையான உழைப்பு வேணும். அந்த உழைப்பு உங்கள்ட்ட இருக்குதான்னு பாத்துங்க. அகில இந்திய அளவுல narendramodi அவர்களை வெல்ல முடியாதுன்னு அத்தனை பேர் நம்புறாங்க. என்ன காரணம்? 5 முக்கியமான பாயிண்ட் தான் காரணம் narendramodiயை வெல்ல முடியாமல் இருப்பதற்கு. அவரை வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது இந்த 5 விஷயங்கள் இருந்தால். ஒன்று, ஒவ்வொரு தேர்தலுக்கும் புத்தம் புதிய கோஷங்கள். narendramodiயை இந்த நாட்டின் பிரதமராக்குவது, இந்தியாவை வைய தலைமை கொள்ள வைப்பது, இந்தியாவை வல்லரசாக்குவது, இப்படி வேறு வேறு திசைகளை கொண்டு போகும்போது அது பயங்கரமான ஒரு ஊக்கத்தை கொடுக்குது. இரண்டாவது, மக்கள் நலத்திட்டங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் ஏதேனும் ஒரு வகையில் மத்திய அரசால் பலன் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு வகையில 140 கோடி மக்களுக்கும் வீடு தேடி வந்து நீங்க மத்திய அரசுடைய உதவி. பயனாளிகள் எண்ணிக்கை, ஹிந்தியில லபார்த்திம்பாங்க, பயனாளிகள். மூன்றாவது, RSS மாதிரி சர்வ பரித்தியாகம் பண்ணக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய இயக்கம். நாலாவது, பாரதிய ஜனதா மாதிரி அமைப்பு ரீதியாக பலம் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவிலேயே உலகத்திலேயே பெரிய அரசியல் இயக்கம். ஐந்தாவது, யாராலும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத இருக்கக்கூடிய பாரத பிரதமர் narendramodi மாதிரியான ஒரு தலைமை. இந்த 5 விஷயங்கள் தான் பாஜகவை இதுவரை ஆட்சியில் வைத்தது, இனிமேலும் ஆட்சியில் வைக்கப் போகிறது.
அது இல்லாதது போனால்தான் காங்கிரஸ் கட்சியால் அடுத்து வர முடியல. 5 விஷயங்களால சமாளிக்க முடியல. கீழே தமிழ்நாட்டில் அவர்கள் வலுவான கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். இங்க உங்களுக்கு வலுவான மாநில தலைமை இருக்கலாம். பாஜக அந்த அளவுக்கு அமைப்பு ரீதியாக பலமடைந்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு வலுவான கூட்டணி வைத்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பயனாளிகளை நீங்கள் சென்று சந்தித்திருக்கிறீர்களா என்று பார்க்க வேண்டும். பயனாளிகள் இருக்கிறார்கள், அது பாஜக அரசால் கிடைத்த பயன் என்பதை நீங்கள் கொண்டு சேர்த்திருக்கலாம் என்று பார்க்க வேண்டும். எனவே உங்கள் கனவு எனக்கு புரிகிறது. அதை சொல்ல வேண்டும் என்று, நான் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். நான் சொல்ல காத்திருக்கிறேன். நடக்குமேயானால். நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் உங்களுடைய கையில் இருக்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் லீவு நினைக்கப்படாது. இதை சொல்லவே இல்லை pandey, நல்ல மேட்ரு, வெள்ளிக்கிழமையா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் லீவுக்கான பிளான் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை உங்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போகிற நாள் என்பதை ஞாபகம். உங்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போகிற நாள். திரு அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், எங்களிடம் கடந்த 10 ஆண்டுகளுக்கான ட்ராக் ரெக்கார்டு இருக்கிறது, அடுத்த 25 ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வை இருக்கிறது அப்படின்றார். அப்ப ஒவ்வொரு கட்சியிலும் நான் ஏற்கனவே சொன்னது போல காங்கிரஸ் கட்சி வந்து narendramodi அவர்களை தோற்கடிக்கணும் விரும்புது. அம்மா சொன்னாங்க, ஓகே சூப்பர், narendramodi தோற்கடிச்சிருவோம், நான் வர்றேன் பிரச்சாரத்துக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எதனாலன்னு சொல்லுங்க, எதனாலன்னு சொல்லுங்க. ஊழல்வாதிகள் நிம்மதியா இருக்க முடியல. ஓ, அப்ப ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. இல்ல இவர் ஊழல் பண்ணிட்டாரு, இவர் ஒரு பாரபட்சமா நடக்கிறாரு, எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாமல் ஒரு அரசாங்கம் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இனியும் தொடர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அப்ப அந்த சிந்தனையோடு நீங்கள் உங்களுடைய மனதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத மக்கள், அம்மாவுடைய வேண்டுகோள் படி மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்ல அரசு, நான் சொல்றேன் அதிமுக திமுக பாஜக காங்கிரஸ் நான் பேசல, உங்கள் மனதில் ஒரு நல்ல அரசு வேண்டும் என்று நினைத்தீர்களானால் நீங்கள் உழைக்க தயாராகுங்கள். நீங்கள் உழைப்பது உங்களுக்காக, உங்களுடைய அடுத்த தலைமுறைக்காக. இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா இருந்தீங்க. 8:31க்கு ப்ரோக்ராம் முடிச்சணும்னு நான் பிளான் பண்ணேன். 8:31க்கு நான் என்னோட ப்ரோக்ராம் முடிச்சிட்டேன். உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. இந்த ஹால் கொடுத்தவங்க, காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடு செய்தவர்கள், என்னுடைய அருமையான தம்பிகள், என்னுடைய பிள்ளைகள், chanakyaa டீம்ல இருந்த அத்தனை பேர் கடுமையான எந்த ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீமும் இல்லாம முழுக்க முழுக்க இந்த மொத்த உழைப்பும் என்னுடைய பிள்ளைகள் பண்ணது. அவருடைய உழைப்புக்கும் என்னுடைய நன்றிகள். உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள். தேசிய கீதம் இருக்கிறது. தேசிய கீதம் முடிந்த பிறகு நிகழ்ச்சி அதிகாரப்பூர்வமாக முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.